வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். சட்டமூலம் நூற்றி நாலை எதிர்த்து தமிழின அழிப்பு மறுப்பாளர்களால் கனடா மேன்முறையீட்டு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை கனடா உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இதேவேளை இந்த தீர்ப்பு குறித்து கருத்து வெளியிட்டுள்ள ஒன்டாரியா மாநில சட்டமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம், கனடா உச்சநீதிமன்றத்தின் வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பு இழந்த அப்பாவி உயிர்களுக்கான நீதியையும் நடைபெற்ற தமிழின அழிப்புக்கான நீதிகோரலுக்கான செயற்பாட்டுக்கு வலுச்சேர்ப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். உள்நாட்டு யுத்தம் காரணமாக இலங்கையை விட்டு புலம்பெயர்ந்து இந்தியாவில் அகதிகளாக வாழ்கின்ற இலங்கையர்கள் மீண்டும் இலங்கைக்கு திரும்பும் போது அவர்கள் இலங்கையில் நிலையாக வாழ்வதற்குரிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான கலந்துரையாடல் ஒன்று அண்மையில் திருகோணமலையில் இடம்பெற்றிருக்கிறது. வடக்கு மக்களது ஆணை எங்களிடத்தில் இருக்கிறது என்று கொக்கரிக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு நாம் சரியான செய்தியை சொல்ல வேண்டும். இறமையை உபயோகிக்கின்ற போது கவனமாக உபயோகிக்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். கையூட்டல் பெறுவது தொடர்பில் தற்போது நிலவும் சட்டத்தை கடுமையாக்க கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. காணாமல் போன மாகாண சபை வாகனங்களை தேடும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ருவான் செனரட்ன தெரிவித்திருக்கிறார். இதற்காக ஒரு குழுவும் நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான முன்மொழிவை தொடர்ந்து அந்த பதவிக்காக ஏழு மூத்த பொலிஸ்மா அதிபரிடையே பனிப்போர் ஆரம்பமாகியுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தின் போது சிராணி பண்டாரநாயக்காவை பிரதம நீதியரசர் பதவியிலிருந்து நீக்க எடுக்கப்பட்ட முடிவை தாம் அங்கீகரிக்கவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தற்போது தெரிவிக்கிறார். கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் திருகோணமலை மாவட்டத்தில் பல மக்கள் சந்திப்புகளை முன்னெடுத்திருக்கிறார். விடுதலை புலிகள் அமைப்பை முப்படையினர் இல்லாதொழித்ததால் தான் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா உட்பட அரசியல்வாதிகள் வடக்குக்கு மற்றும் கிழக்குக்கு தைரியமாக செல்கிறார்கள். பிரித்தானியாவின் தடையை வன்மையாக கண்டிக்கும் தற்றுணிவு அரசாங்கத்துக்கு கிடையாது. முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவுக்கு பிரித்தானியா தடை விதிக்காமல் இருப்பது சந்தேகத்துக்குரியது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான இனவாதியாக அறியப்படுகின்ற விமல் வீரவன்ச தெரிவித்திருக்கிறார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையை இந்தியா அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்தல் மற்றும் தரமான போதிய அளவான உணவை நியாயமான விலையில் பெற்றுக் கொள்வதற்கான வசதிகளை செய்து கொடுக்க நாடளாவிய ரீதியில் புதிய உணவகங்களை நிறுவ அரசாங்கம் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது. கிராமிய வைத்தியசாலைகளுக்கு விசேட வைத்தியர்களின் சேவையை விரிவுபடுத்துவதற்கு சுகாதார அமைச்சு தீர்மானித்துள்ளது. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு கல்வியல் கல்வி ஆசிரியர்களை ஆசிரியர் சேவைக்கு இணைத்துக் கொள்வதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. வடக்கு களுத்துறை தொடருந்து நிலையத்தில் சமிச்சைகளில் ஏற்பட்டுள்ள கோளாறு காரணமாக கடலோர மார்க்கத்தின் தொடருந்து சேவைகள் தாமதமடைந்துள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரசு சேவைக்கு இணைத்துக் கொள்ளும் செயற்பாட்டை மட்டுப்படுத்தியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இணை சுகாதார விஞ்ஞான பட்டதாரிகள் ஒன்றியம் சுகாதார அமைச்சுக்கு முன்பாக முன்னெடுத்த சத்தியாகிரக போராட்டத்தின் போது இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்கவெலவின் ஆலோசனையின் பேரில் தரமற்ற மருந்துகளை வழங்குவதற்காக இந்திய மருந்து நிறுவனத்தின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டதாக சுகாதார அமைச்சின் அதிகாரிகள் பொது நிறுவனங்கள் தொடர்பான பாராளுமன்ற கோப் குழுவின் முன் தெரிவித்திருக்கிறார்கள். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் கலாநிதி பாண்டுர திலீப விதாரண அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செய்திருக்கிறார். இது தொடர்பான ராஜினாமா கடிதத்தை அவர் போக்குவரத்து அமைச்சுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். பாடசாலை மாணவியொருவரை தடியால் அடித்த குற்றச்சாட்டில் ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். பருத்தித்துறை பகுதியில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் தரம் ஐந்து கற்கும் மாணவிக்கு அடித்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் கஞ்சா செடி வளர்த்த குற்றச்சாட்டில் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டார். பதுரலிய காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கெலின்கந்த பகுதியில் கைவிடப்பட்ட காணியிலிருந்து புதைக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு கைத்துப்பாக்கியும் ஐந்து தோட்டாக்களும் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. வெலிகம பெலன நகரில் உள்ள சுற்றுலா விருந்தகம் ஒன்றின் கூரையிலிருந்து மற்றொரு விருந்தகத்துக்கு பராசூட்டின் உதவியுடன் பயணித்த வெளிநாட்டவர் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மதுபோதையில் தனியார் பேருந்தில் பயணிகளை ஏற்றிச் சென்ற ஓட்டுநரின் ஓட்டுநர் உரிமத்தை வாழ்நாள் முழுவதும் ரத்து செய்ய பாணந்துறை தலைமை நீதவான் சம்பிக்க ராஜபக்ச உத்தரவிட்டார். அதற்கு மேலதிகமாக நாற்பதினாயிரம் ரூபாய் அபராதமும் அவருக்கு விதிக்கப்பட்டுள்ளது. வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொழும்பு பிரதான வீதி மாவடிச்சேனையில் அமைந்துள்ள மின்சார பொருட்கள் விற்பனை நிலையத்தில் பாரிய தீபத்தொன்று இடம்பெற்றிருக்கிறது. திவில்வில ஏரியில் குளிக்கச் சென்ற ராணுவ வீரர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்து போனார். புதுக்குடியிருப்பு மந்துவில் பகுதி விற்பனை நிலையம் ஒன்றில் நபரொருவர் சோடாவினை கொள்வனவு செய்த போது சோடாவுக்குள் மண்ணெண்ணெய் மணம் இருப்பதாக முறைப்பாடு வழங்கப்பட்ட அதிர்ச்சி சம்பவம் ஒன்று நேற்று இடம்பெற்றிருக்கிறது.
மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் பல இடங்களில் இன்று பிற்பகல் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. திருகோணமலை, முல்லைத்தீவு மாவட்டங்களை இணைக்கும் கொக்குளாய் பாலத்தை நிர்மாணிப்பதற்கு உரிய தரப்பினர் நடவடிக்கை மேற்கொண்டு தர அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கிறார்கள். இந்திய செய்திகளில் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்களில் கோடீஸ்வரர்களின் எண்ணிக்கை இருபது ஆண்டுகளில் தொன்னூற்றி மூன்று சதவீதமாக உயர்ந்திருக்கிறது. ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த பதினோரு மீனவர்களை நேற்று முன்தினம் இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ள நிலையில் தமிழ்நாட்டு மீனவர்கள் அதிகளவில் தொடர்ந்து கைது செய்யப்படுவதை தடுக்கவும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்திட ஏற்பாடு செய்யவும் இலங்கை சிறையில் உள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவித்திட உரிய தூதரக மற்றும் சட்ட உதவிகளை வழங்கிட வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு வழமை போல் நேற்றும் கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். மத்திய அரசு மேற்கொண்ட முப்பத்தி ஐந்து திருத்தங்களுடன் கூடிய நிதி மசோதாவுக்கு நாடாளுமன்றம் நேற்று ஒப்புதல் அளித்துள்ளது. ஆன்லைன் விளையாட்டுகள் மற்றும் சூதாட்டங்கள் குறித்து சட்டம் இயற்ற மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உள்ளதாக நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. புதுவைக்கு தனி மாநில அந்தஸ்து கோரி சட்டப்பேரவையில் பதினாறாவது முறையாக நேற்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தெலுங்கானா பேரவையில் தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதற்கு முதல்வர் ஸ்டாலின் வரவேற்பு தெரிவித்திருக்கிறார். இந்தியாவில் குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் மசோதா குறித்து மக்களவையில் திராவிட முன்னேற்ற கழக பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி உரையாற்றினார். இந்த மசோதாவின் மாற்றங்கள் தற்போது இந்தியாவில் வாழும் தொன்னூறாயிரம் இலங்கை தமிழ் அகதிகளை கடுமையாக பாதிக்கும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்கியுள்ளது. வருங்கால முதல்வர் என்று தமிழக வெற்றிக்கழக பொதுச் செயலாளர் ஆனந்தை குறிப்பிட்டு ஓட்டப்பட்டிருக்கும் சர்ச்சை போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தங்க கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள நடிகை ரன்யா ராவின் பிணை மனுவை சிறப்பு நீதிமன்றம் மூன்றாவது முறையாக மீண்டும் தள்ளுபடி செய்துள்ளது. மூட்டை மூட்டையாக பணம் கைப்பற்றப்பட்ட டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய கோரிய மனு மீது உச்சநீதிமன்றம் விசாரணை நடத்துகிறது. உச்சநீதிமன்றத்தின் போலி தீர்ப்பை மேற்கோள் காட்டி வழக்கில் தீர்ப்பளித்த விசாரணை நீதிமன்றத்தின் நீதிபதி மீது நடவடிக்கை எடுக்க கர்நாடக உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கேரளாவில் பள்ளிகளில் குழந்தைகளை சேர்க்க குறைந்தபட்ச வயது ஐந்திலிருந்து ஆறாக உயர்கிறது. சிறுபான்மை கல்லூரிகளில் அறுபத்தி ஆறு உதவி பேராசிரியர்கள் நியமனத்துக்கு ஒப்புதல் வழங்க மறுத்த பல்கலைக்கழக உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக மனைவி மிரட்டல் விடுவது கணவரை சித்திரவதை செய்வதற்கு சமம்தான் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. எண்ணெய் நிறுவனங்களுடன் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததால் வேலைநிறுத்தம் தொடரும் என்று தென்மண்டல எல்பிஜி லொரி உரிமையாளர்கள் தெரிவிக்கிறார்கள். ஹரியானா அரசின் விடுமுறை பட்டியலிருந்து ரம்லான் பண்டிகை நீக்கப்பட்டுள்ளது. புனித ரம்லான் மாதத்தை முன்னிட்டு ஐக்கிய அரபு அமீரக சிறையில் உள்ள அஞ்சூறுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் கருணை அடிப்படையில் விடுவிக்கப்படுகிறார்கள். சிலி நாட்டின் அதிபர் ஐந்து நாள் பயணமாக இந்தியா செல்கிறார். அதே நேரத்தில் விரைவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்தியா செல்ல இருப்பதாகவும் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்கே லாவ்ரோவ் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் சிறையில் அடைக்கப்பட்ட இந்திய மீனவர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கிழக்கு லடாக்கின் முக்கிய பகுதியில் இந்திய ராணுவத்தின் ஒரு பிரிவை நிரந்தரமாக நிலைநிறுத்த உள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. காஷ்மீரில் போலீசார் நடத்திய என்கவுண்டரில் மூன்று தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார்கள். சொகுசு கார் தயாரிப்பு நிறுவனமான பி எம் டபிள்யூ குரூப் இந்தியாவில் தனது வாகனங்களின் விலையை அதிகரிக்க முடிவு செய்திருக்கிறது. தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் உள்ள கருவேல மரங்கள் அகற்றப்படுவதற்கு தூத்துக்குடி மாவட்ட மக்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கிறார்கள். சென்னையில் ஆமணத்தங்கத்தின் விலை எண்ணூற்றி நாற்பது ரூபாய் என்று சவரன் அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆமணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு நூற்றி ஐந்து ரூபாய் என்று எண்ணாயிரத்தி முன்னூற்றி நாற்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலக செய்திகளில் ஆஸ்திரேலியாவில் வருகின்ற மே மாதம் மூன்றாம் தேதி பொது தேர்தல் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்து மன்னர் சார்ல்ஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புற்றுநோய்க்காக சிகிச்சை எடுத்து வரும் அவருக்கு சில பக்க விளைவுகள் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் புதிதாக விதித்திருக்கும் கார் வரிகளுக்கு ஜெர்மனி எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. அமெரிக்காவின் முடிவுக்கு வளைந்து கொடுக்க போவதில்லை என்று ஜெர்மனி தெரிவித்துள்ளது. கனடா அமெரிக்காவின் புதிய வரியை நேரடி தாக்குதல் என்று கூறியிருக்கிறது. அதற்கு பதிலடியாக வர்த்தக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கனடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் வெள்ள மாளிகையில் நடைபெற்ற இப்தார் விருந்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நேற்று முன்தினம் கலந்து கொண்டார். இரண்டாவது முறையாக பதவியேற்றுள்ள அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ள மாளிகையில் ரம்லான் இப்தார் விருந்தை நடத்தியிருக்கிறார். அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் குறைந்தது நான்கு பேர் அங்கு கொல்லப்பட்டுள்ளார்கள். காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஆறு பேர் பலியாகினார்கள். காசா பகுதியில் இஸ்ரேல் இன்று நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸின் செய்தி தொடர்பாளர் உள்ளிட்ட முப்பத்தி எட்டு பேர் அங்கு கொல்லப்பட்டுள்ளார்கள். ஜெர்மனி மற்றும் ஆஸ்திரியா ஆகிய நாடுகளின் உள்துறை அமைச்சர்களின் சிரியாவுக்கான பயணம் இறுதி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. வடகொரியா அதன் ஆளில்லா வானூர்திகளின் திறனை தொடர்ந்து மேம்படுத்துகிறது. அத்தகைய கூடுதல் திறன் வாய்ந்த வானூர்திகள் சோதிக்கப்படுவதை வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் பார்வையிட்டிருக்கிறார். எகிப்தின் செங்கடலில் நீர்மூழ்கி கப்பல் ஒன்று மூழ்கியதில் ஆறு பேர் இறந்தார்கள். அவர்கள் அனைவரும் ரஷ்யர்கள் என்று தெரிய வருகிறது. தாய்லாந்தில் பதினெட்டு வயது நிரம்பிய ஒருவர் தாயார் இறந்ததாக பொய் சொல்லி போலியான இறுதி சடங்கை நடத்தியிருக்கிறார். பங்குச்சந்தை முதலீட்டில் பெரும்பாலான இளம் தலைமுறையினர் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவது சமீபத்திய ஆய்வொன்றினூடாக தெரிய வந்திருக்கிறது. மொரோக்கோவின் பழம்பெரும் அரும்பொருளகம் ஒன்று மீண்டும் திறக்கப்படுகிறது.
அமெரிக்காவின் வாஷிங்டனில் வசந்த காலத்துக்கு முன் பூக்கும் பிரபலமான ஜொஷினா செரி பூக்கள் பூத்து குலுங்குகின்றன. திரும்பும் இடமெல்லாம் அந்த பூக்கள் தான். ஆயிரக்கணக்கான செரி மரங்கள் அங்கு நட்டு வைக்கப்பட்டுள்ளன. ஆப்கானிஸ்தான் நாட்டில் நடுக்கம் ஏற்பட்டுள்ளது. தென்கொரியாவில் வெகு வேகமாக பரவும் காட்டு தீயை கட்டுக்குள் கொண்டுவர தீயணைப்பாளர்கள் போராடுகிறார்கள். தீயில் இறந்தோர் எண்ணிக்கை இருபத்தி எட்டை எட்டியிருக்கிறது. முப்பதுக்கும் மேற்பட்டோர் காயமுற்றிருக்கிறார்கள். விளையாட்டுச் செய்திகளில் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் லக்னோ அணி வெற்றி பெற்றிருக்கிறது. நியூசிலாந்துக்கு எதிராக மோசமாக விளையாடி டி டுவெண்டி தொடரை இழந்த பாகிஸ்தான் அணியை அந்த அணியின் முன்னாள் வீரர் ஒருவர் கடுமையாக விமர்சித்துள்ளார். மியாமி ஓபன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிப் போட்டியில் உலக நம்பர் ஒன் வீராங்கனை சபலென்கா அபார வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியிருக்கிறார். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி பத்தொன்பது ரூபாய் எண்பத்தி ஐந்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்தி ஏழு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஆறு ரூபாய் நாற்பத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் அறுபத்தி இரண்டு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூறு சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஏழு ரூபாய் ஒரு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எண்பத்தி மூன்று ரூபாய் ஐம்பத்தி ஒரு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பத்து ரூபாய் எண்பது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஏழு ரூபாய் ஐந்து சதம், இந்திய பிரமதியில் ஐம்பத்தி எட்டு ரூபாய் தொன்னூற்றி இரண்டு சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.